உயிரோடு தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள் I L C Tamil. உயிரோடு தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனாண்ணா, அன்பர்களுக்கும் நேர வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் செம்மணி தொடர்பாக பார்ப்போம். இரண்டாவது கட்ட அகழ்வு பணி தொடர்ச்சியாக அந்த வேலை வேலைகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த மூன்று நாட்களாக தொடர்ச்சியாக தோண்டும் பொழுது அங்கே உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள், கடந்த மூன்று நாட்கள் இந்த பணியில் ஈடுபடும் பொழுது எத்தனை உடலங்கள் கண்டுபிடித்தார்கள் என்ற விடயங்களையும், இனி ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதா என்ற விடயங்களையும் கூறுங்கள்.
உண்மைதான் அண்ணா. உண்மையிலே செம்மணி மனித புதைகுழி அவ்வப்போது சில என்றால் நான் நினைக்கின்றேன் அங்கே அகழ்வு பணியிலே ஈடுபடுபவர்களுக்கு மட்டுமல்ல, அதை செய்திகளினூடாக தரிசிக்கின்ற தமிழர்களுக்கும் ஒரு உள ரீதியான ஆறுதல் தேவை என்பதற்காகத்தான் அந்த இடைவெளி எடுக்கப்படுகின்றது என்று சிந்திக்க தோன்றுகின்றது. அவ்வாறு ஒரு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில்தான் அந்த செம்மணியிலிருந்து எங்களுடைய உறவுகளினுடைய உடலங்கள் எலும்பு எலும்புக்கூடுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இப்போது அந்த இடைநிறுத்தப்பட்டு இன்றைய தினம் மூன்றாவது நாள் தொடர்ச்சியாக அகழ்வு பணி இடம்பெற்றிருக்கின்றது. தொடர்ச்சியாக முப்பத்தி எட்டாவது நாளாக அங்கே அகழ்வு பணி இடம்பெற்ற நிலையிலே இந்த மூன்று நாட்களில் மட்டும் இருபத்தி ஏழு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. முதலாவது நாளிலே நேற்று முன்தினம் பதினாறு எலும்புக்கூடுகளும், நேற்றைய தினம் மூன்று எலும்புக்கூடுகளும், இன்றைய தினம் எட்டு எலும்புக்கூடுகளுமாக இதுவரை இருபத்தி ஏழு எலும்புக்கூடுகள் இந்த மூன்று நாட்களில் மட்டும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதைவிட நேற்று முன்தினம் பதினாறு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டமையால் இதுவரையான அகழ்வு நடவடிக்கையின் போது ஒரே நாளிலே அதிகமான எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்ட நாளாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே நான் நினைக்கிறேன் இதற்கு முன்னர் ஒரு பதினைந்து எலும்புக்கூடுகள் ஒரே நாளிலே கண்டுபிடிக்கப்பட்டது. அவ்வாறான நிலைமையில் தான் இப்போது பதினாறு எலும்புக்கூடுகள் ஒரே நாளிலே அடையாளம் காணப்படுகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இதுவரை நூற்றி எழுபத்தி ஏழு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அதில் நூற்றி அறுபத்தி நாலு எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் மூன்று எலும்புக்கூடுகள் அங்கே அடையாளம் காணப்பட்ட போது அதிலே சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகளாக இருக்கலாம் என்று வெளித்தோற்றத்திலே பார்க்கின்ற போது அதை அடையா அடையாளம் காணப்பட்டிருந்தது. அது அதை கடந்து அந்த எலும்புகள் தொடர்பாக இவர்கள் ஆய்வு நடவடிக்கையின் பின்னர் தான் அது சிறுவர்களுடையதா என்பது உறுதி செய்ய முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக பல சிறுவர்கள் உள்ளிட்ட உடலங்கள் இங்கே ஒரு கண்டுபிடிக்கப்படுகின்ற நிலைமை உருவாகி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஒரு ஆடை ஒன்றும் இப்போ இன்றைய தினம் அந்த எட்டு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்ட நிலைமையிலே ஒரு ஆடையும் ஒரு ஆடை ஒத்ததாக ஒரு துணி ஒன்று அங்கே அடையாளம் காணப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அது முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற போதுதான் அதனுடைய முழுமையான விவரங்களை அறியக்கூடியதாக இருக்கும் என்று நம்பக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு எலும்புக்கூடுகளும் எலும்புக்கூடுகளோடு சான்று பொருட்களும் தொடர்ச்சியாக மீட்கப்படுகின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. அந்த எலும்புக்கூடுகள் அனைத்துமே ஒரு நிர்வாண நிலையிலே, உடைகள் அற்ற நிலையில்தான் அந்த எலும்புக்கூடுகள் இதுவரை மீட்கப்படுகின்றன. அந்த ஒரே ஒரு நான் நினைக்கின்றேன், அந்த சிறுமியினுடைய அந்த புத்தக பையோடு மீட்கப்பட்ட சிறுமியினுடைய எலும்புக்கூடு தான் அந்த ஒரு ஆடையோடு காணப்பட்டது என்று நம்புகின்றேன். இதுவரையான அகழ்வு பணி நூற்றி எழுபத்தி ஏழு எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்ட நிலைமையிலே அனை அது வேறு எந்த எலும்புக்கூடுகளும் ஆடைகளோடு காணப்படாத ஒரு நிலைமை தான் இருக்கின்றது என்று சொன்னால், அங்கே எப்படியான ஒரு ஒரு திட்டமிட்ட ஒரு மனித குலத்துக்கு எதிரான ஒரு மனித குலமே வெட்கி தலைகுனியக்கூடிய அளவுக்கான ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு கூட்டத்தினுடைய கைகளிலே அந்த எங்களுடைய உறவுகள் சிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதனுடைய சாட்சியமாகத்தான் இவற்றை பார்க்க முடிகின்றது. ஒரு நாகரிக உலகத்திலே ஒரு உண்மையிலே முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தின் போது இசைப்பிரியா உள்ளிட்ட எங்களுடைய சகோதரிகளுக்கு என்ன நடந்தது என்பது உலகத்துக்கே தெரியும். அதற்கு முன்னர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் அப்படியான ஒரு கொடூரம் வெளி உலகத்துக்கே தெரியாமல் ஒரு இருட்டறையில் அரங்கேறி இருக்கின்றது என்று சொன்னால் சிந்தித்து பாருங்கள். விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்டவர்கள் உண்மையிலே அவர்கள் சந்தேக நபர்களாகத்தான் பெரும்பாலானவர்கள் இரு இருக்கின்றார்கள். சந்தேக நபர்கள் என்பதை விட அந்த புத்தக பையோடு ஒரு ஆறு வயது சிறுமி, அவர் எந்த அடிப்படையில் சந்தேக நபராக நபராக இருக்க முடியும்? ஆகவே அந்த செம்மணி சோதனை சாவடியும் அதனை அண்டி இருக்கின்ற சூழலிலே க சோ யாழ்குடா நாட்டை கைப்பற்றியதற்கு பிற்பாடு இருந்த இராணுவ முகாம்கள் எப்படியான ஒரு நர வேட்டையை யாழ்குடா நாட்டிலே அப்போது இராணுவ தளபதியாக இருந்த அனுருத்த ரத்வத்தை, அதே போன்று அப்போது ஜனாதிபதியாக இருந்தவர் சந்திரிகா பண்டாரநாயக் அவருடைய மாமன் தான் அந்த அனுருத்த ரத்வத்தை. ஆகவே எல்லோருமாக சேர்ந்து எங்களுடைய யாழ் யாழ்குடா நாட்டில் எப்படிப்பட்ட ஒரு ஒரு நரவேட்டையை அங்கே நடத்தி இருக்கின்றார்கள் என்பது இப்போது வெட்ட வெளிச்சமாக கொண்டிருக்கின்றது. தோண்ட தோண்ட தமிழர்களுடைய எலும்புக்கூடுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஒன்றல்ல இரண்டல்ல, ஒரே நாட்களிலே ஒரு கொத்து கொத்தாக இவ்வாறான எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்படுகின்ற நிலைமை என்பது அந்த செம்மணி புதையலுடைய அதி தீவிரத்தன்மையை எங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருப்பதாகத்தான் நாங்கள் பார்க்க முடிகின்றது. அந்த இடத்திலே இப்போது மூன்று மூன்றாவது நாள் இப்போது இந்த அகழ்வு பணி இடம்பெற்ற நிலைமையிலே நூற்றி எழுபத்தி ஏழு எலும்புக்கூடுகள் மொத்தமாக கண்டுபிடிக்கப்பட்டு மீட்கப்பட்டிருக்கின்றன. அப்ப இதை அடுத்து இப்ப இலங்கையிலே இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ம புதைகுழிகளிலே ஒரு இரண்டாவது பாரிய மனித புதைகுழியாக செம்மணி மாறி இருக்கின்ற என்ற தகவல்கள் இப்போது வெளியாகி இருக்கின்றது.
நூற்றி எழுபத்தி ஏழு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து இதுவரை காலம் ஒட்டுமொத்த இலங்கையில், வடக்கு கிழக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இலங்கையிலே கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுழிகளிலே இரண்டாவது பாரிய மனித புதைகுழியாக செம்மணி புதைகுழி மாறியிருக்கின்றது.
<laughs> நூற்றி எழுபத்தேழு இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் எவ்வளவு வரப்போன்றோ தெரியவில்லை. இனி நீங்கள் கூறுகிறீர்கள் இரண்டாவது மிகப்பெரிய மனித புதைகுழி என்று கூறும் பொழுது, அப்படி என்றால் முதலாவது மனித புதைகுழி எதுவாக இருக்கின்ற என்று ஏதாவது அறியக்கூடியதாக இருந்ததா?
உண்மையில அதுவும் தமிழர் பகுதியிலே இந்த மன்னார் சதோசா அந்த புதைகுழி என்று அடையாளப்படுத்தப்பட்ட அந்த புதைகுழி தான் இலங்கையிலே இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதிலே ஒரு பாரிய மனித புதைகுழியாக, அதாவது மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கையை வைத்து ஒரு பாரிய மனித புதைகுழியாக தற்போது வரை காணப்படுகின்றது. அங்கே இருபத்தி எட்டு சிறுவர்கள் உள்ளடங்கலாக முன்னூற்றி எழுபத்தி ஆறு எலும்புக்கூடுகள் அங்கே அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. முன்னூற்றி எழுபத்தி ஆறு என்பதுதான் இலங்கையிலே அதிகூடிய ஒரு மனித புதைகுழியிலே மீட்கப்பட்ட எண்ணிக்கையாக காணப்படுகின்றது. அதற்கு அடுத்ததாக இப்போது இந்த செம்மணி புதைகுழியினுடைய புதைகுழி மாறி இருக்கின்ற நூற்றி எழுபத்தி ஏழு என்கின்ற, ஏன்னா நூற்றி ஐம்பது அந்த இடைநிறுத்தப்படுகின்ற போது நூற்றி ஐம்பது உடலங்கள் எலும்புக்கூடுகள் அங்கே அடையாளம் காணப்பட்டிருந்தது. அப்போது இது மூன்றாவது இடத்திலே இருந்தது செம்மணி மனித புதைகுழி. இரண்டாவது இடத்திலே வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஒரு கண்டுபிடிக்கப்பட்ட அந்த மாத்தளை வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள இடத்திலே வந்து நூற்றி ஐம்பத்தைந்து எலும்புக்கூடுகள் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டது. ஆக அது இரண்டாவதாகவும் செம்மணி மூன்றாவதாகவும் இருந்தது. அது முதலாவது நாளே பதினாறு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட போதே அது நூற்றி அறுபத்தாறாக உயர்ந்த போதே அது இரண்டாவது இடத்துக்கு செம்மணி மனித புதைகுழி வந்துவிட்டது. அது மாத்திரமல்லாமல் கொழும்பு துறைமுகம், அந்த கொழும்பு துறைமுக பகுதியிலே ஒரு பாரிய மனித புதைகுழி ஒன்று காணப்படுகின்றது. அது இப்போது அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றது. இதுவரை எண்பத்தி எட்டு பேருடைய எலும்புக்கூடுகள் அங்கே மீட்கப்பட்டு அந்த அகழ்வு நடவடிக்கை இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இருபத்தி ரெண்டாம் தேதி செம்மணி அகழ்வு பணி இடம்பெறுவதாக முன்னர் தேதியிடப்பட்ட போதும் அந்த அகழ்வு பணியை முன்னெடுக்கின்ற அந்த பேராசிரியர் அவர் அந்த அந்த ஒரு ஆளணி ஒரு குழுவினர் தான் அதிலே ஈடுபட்டு வருகின்ற காரணத்தினால் அந்த ஆளணி பற்றாக்குறை காரணமாக அவர்கள் அந்த கொழும்பு துறைமுக பகுதியிலே இருக்கின்ற அந்த புதைகுழி தோண்டும் நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட்ட காரணத்தினால்தான் அவர்கள் செம்மணிக்கு வர முடியாத நிலைமை ஏற்பட்டது. அவை செம்மணியிலே அந்த அகழ்வு நடவடிக்கை தொடர்வதற்காக அங்கே கொழும்பு துறைமுகத்தை இடைநிறுத்தப்பட்டு தான் அவர் அந்த குழு இங்கே வந்திருக்கின்றது. ஆகவே இப்போது ச கொழும்பு வைத்தியசாலையினுடைய, அதாவது கொழும்பு துறைமுக பகுதியில் இருக்கின்ற அந்த மனித புதைகுழியிலே இதுவரை எண்பத்தி எட்டு பேருடைய எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அது அது நான்காவது பெரிய மனித புதைகுழியாக அது வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஐந்தாவது மனித பு புதைகுழியாக திருக்கேதீஸ்வரம் பகுதியிலே, மன்னார் திருக்கேதீஸ்வரம் பகுதியிலே காணப்படுகின்ற ஒரு புதைகுழி அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அது ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலே எண்பத்தி ரெண்டு மனித உடலங்களுடைய எச்சங்கள் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே ஆறாவது மனித புதைகுழியாக கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி காணப்படுகின்றது. அங்கே அகழ்வு பணிகள் நிறைவடைந்த நேரத்தில் ஐம்பத்தி ரெண்டு உடலங்கள் அங்கே மீட்கப்பட்டிருந்தது, எலும்புக்கூடுகள் அங்கே மீட்கப்பட்டிருந்தது. ஆகவே இப்போ இதை பார்த்தீர்களானால் முதல் ஐந்து பாரிய ஆறு மனித புதைகுழிகளிலே கொழும்பிலும் மாத்தளையிலும் காணப்படுகின்றதை விட மிகுதி நான்கும் வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய, குறிப்பாக வடமாகாணத்தில் தான் அந்த நான்கு பாரிய மனித புதைகுழிகள் காணப்படுகின்றது என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட ஒரு நிலைமை தமிழர் தாயகத்திலே இடம்பெற்றிருக்கின்றது என்பதை நாங்கள் இதை விட இலகுவாக கூறிவிட முடியாது. ஒரு பாரிய மனித புதைகுழிகள் என்று அடையாளம் காணப்படுகின்ற அளவு இன்னும் தமிழர் தேசம் முழுவதுமே புதைகுழியாகத்தான் காணப்படுகின்றது. இவை இப்போ ஏற்கனவே மண்டதீவில் ஒரு புதைகுழி இருப்பதாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது ஆதாரபூர்வமாக அது எந்த இடத்திலே எங்கே என்கின்ற விடயம் இதுவரை அதற்கான ஒரு தொடக்கம் கிடைக்காத நிலைமை இருக்கின்றது. அவ்வாறான ஒரு தொடக்கம் கிடைத்து அங்கே அந்த புதைகுழி தோண்டப்படுமாக இருந்தால் அங்கு நூற்றுக்கணக்கானவர்களுடைய எலும்புக்கூடுகள் அங்கும் வெளிவர காத்திருக்கின்றன. ஒருவேளை அரசாங்கமோ இல்லை சம்பந்தப்பட்டவர்கள் காலந்தாழ்த்தினா கூட செம்மணியை போன்று இயற்கையாக அது வெளிப்படுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் இன்று இல்லாட்டி நாளை கூட ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அது போன்று பல இடங்களிலே உண்மையிலே இராணுவ முகாம் எங்கெங்கெல்லாம் அமைக்கப்பட்டதோ அந்த இராணுவ முகாம்களை அண்டிய பகுதி பிரதேசங்கள் அனைத்துமே புதைகுழிகளுடைய தேசமாகத்தான் அது மாறி இருக்கின்றது. எங்களுக்கு நேரடியான அனுபவமே இருக்கின்றது. ஒவ்வொரு இராணுவ முகாம் விடுவிக்கப்படுகின்ற போது அந்த இராணுவ முகாம் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்த கிணறுகள் உள்ளிட்ட இடங்களிலே அங்கே சடலங்கள் போடப்பட்டு அந்த பகுதியில் கைது செய்யப்பட்டு இல்லை வேறு விதமாக அவர்கள் அங்கே அழைத்து செல்லப்பட்டு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு அங்கே அதுக்கு புதைகுழி இரையாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இலங்கை இராணுவம் தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூற்றி ஆறு காலப்பகுதியிலே யாழ் குடாநாட்டை கைப்பற்றியதற்கு பிற்பாடு அவர்கள் இங்கே நிலை கொண்டிருக்கின்ற அத்தனை இடங்களிலும் அவர்கள் இவ்வாறான பாரிய மனித புதைகுழிகளுக்கான தோற்றுவாயை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே ஒரு இடம் இரண்டு இடம் என்று அல்ல, செம்மணி பகுதியிலே இடம்பெற்ற மனித புதைகுழி மட்டுமல்ல, யாழ் குடாநாட்டிலே விடுதலை புலிகள் இங்கிருந்து வெளியேறியதற்கு பிற்பாடு ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் யாழ் குடாநாட்டிலே இருந்தார்கள். அவ்வாறு இருந்த அந்த மக்களை முற்றுமுழுதாக அவர்கள் தங்களுடைய ஆதிக்கத்துக்குள் கொண்டு வந்ததற்கு பிற்பாடு இப்படியாக அடையாளம் காணப்படுபவர்களை அவர்கள் வேட்டையாடி இருக்கின்றார்கள். அதிலும் செம்மணியிலே நாங்கள் சொல்லக்கூடியதை போன்றான் ஏனைய இடங்களிலும் குடும்பம் குடும்பமாக கொத்து கொத்தாக அவ்வாறு அவர்கள் கைது செய்யப்பட்டோ இல்லை வேறு விதங்களை அழைத்து செல்லப்பட்டு பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டதற்கு பின்னரோ அவர்கள் அவ்வாறு கொன்று புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு வேதனையான விடயம். இந்த விடயங்கள் எல்லாம் ஒரு ஒரு அனைத்துலக தலையீட்டின் மூலமாக அதற்குரிய நீதிகளை பெறுவதொன்றுதான், அதற்குரிய ஒரு நிலையை நாங்கள் ஏற்படுத்துவதுதான் இவை அனைத்துக்குமே. வெறுமனே நாங்கள் அறிக்கைகளை விடுவதனூடாகவோ இல்லை இந்த விடயங்களை பாராளுமன்றத்திலே பேசுவதனாலோ இல்லை முறைப்பாடுகளை செய்வதனாலோ எந்தவித பயனும் இல்லை. இதுவரை இதற்கான இந்த நடவடிக்கைகளையுமே தமிழர் தரப்பு ஒரு ஆக்கப்பூர்வமாக எடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இல்லாத ஒரு வறுமையை நாங்கள் இந்த இடத்துல பதிவு செய்தான் ஆக வேண்டும்.
ஆம், இரண்டாவது கட்ட அகழ்வு பணி நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் உங்களுக்கு தெரியும், கடந்த நிகழ்ச்சிகளில் நீங்கள் கூறினீர்கள், அனுர குமார திசாநாயக்கவுடைய அரசாங்கம் அடித்து கூறியது செம்மணி புதைகுழிக்கு தமிழர்களுக்கு நிச்சயமாக நீதி கிடைக்கும் என்று கூறியிருக்கின்ற விடயங்களை நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். இப்பொழுது வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாகவும் அப்பொழுது செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. இது எவ்வளவு சாத்தியம் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்? இதனால் ஏதாவது விளைவுகள் ஏற்படுமா?
இந்த விடயம் தொடர்பாக ஜேவிபியினுடைய அமைச்சராக இருக்கின்ற சந்திரசேகர் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பில் இன்றைய தினம் கூறியிருக்கின்றார். செப்டம்பர் முதலாம் தேதி வடக்கிற்கு வருகின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செம்மணி மனித புதைகுழி பிரதேசத்தை பார்வையிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அவர் உறுதியாக பார்ப்பார் என்கின்ற தகவலை சொல்லவில்லை. ஆனால் அவர் அந்த அந்த கருத்தை சொல்லியதன் ஊடாக அவர்கள் அதை விரும்புகின்றார்கள் என்று தெரிகின்றது. ஆனால் அந்த அவர் வருகின்ற போது இந்த சூழ்நிலைகள், அவருடைய நிகழ்ச்சி நிரல்கள் எவ்வாறு இடம் கொடுக்க போகின்றது என்பதோ, இல்லை இறுதி நேரத்திலே அது சில வேளை தவிர்க்கப்படக்கூடிய ஒரு நிலம், ஒரு ஐயப்பாடு இருக்கின்றதோ தெரியவில்லை. அதற்காகத்தான் அவர் அப்படி ஒரு பிடி கொடுக்காமல் ச வந்து பார்வையிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதாக அவர் கூறியிருக்கின்றார். என்றால் நிச்சயமாக அவர்கள் வந்து பார்ப்பதற்கான ஒரு நிலைமையை அவர்கள் விரும்புகின்றார்கள் என்று நம்புகின்றேன். என்றால் நீங்கள் கூறியதை போன்று செம்மணி விவகாரத்திலே அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதாக அவர் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதன் காரணமாகத்தான் இதுவரை ஒரு தடை இல்லாமல் இந்த ஆய்வு அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஒருவேளை உங்களுக்கு தெரியும், அங்கே அந்த அகழ்வு நடவடிக்கை தலைமை தாங்கி முன்னெடுத்து வருகின்ற சோமதேவ் அவர்கள் கொழும்பு துறைமுக ப பணியிலே ஈடுபட்டிருந்தார். இப்போ அரசாங்கம் நினைத்திருந்தால் அவர் அங்கேயே தொடர்ச்சியாக அகழ்வு நடவடிக்கையை நீடிக்கிற ஒரு சூழ்நிலை இருந்திருந்தால் இங்கே தாமதமாக இருக்கும். அதே போன்று பல்வேறு அந்த நடவடிக்கைகளிலே அரசாங்கத்தோட ஒத்துழைப்பு இருக்கின்றது. ஆனால் அந்த அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கின்ற தரப்பு கோரியதை போன்று ஒரு அதிநவீன தொழில்நுட்பத்தோடு கூடிய அந்த ஸ்கேன் இயந்திரத்தை இங்கே பயன்படுத்துவதற்கு பாதுகாப்பு அமைச்சு அனுமதி கொடுக்காமல் இருப்பதற்கு அனுர அரசாங்கம் தடையா, இல்லை அனுர அரசாங்கத்தினுடைய அனுரனுடைய சொல்லை மீறி செயல்படுகின்ற இராணுவம் தடையாக இருக்கின்றதா என்பதை நாங்கள் இந்த இடத்துல சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. அதை தவிர்த்து விட்டு பார்த்தால் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இந்த செம்மணி விவகாரத்திலே ஒரு முழுமையான ஒத்துழைப்பை அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கான நீதியை பெற்று தருவார்களா என்பது ஒரு கேள்விக்குறியான விடயம். என்னென்றால் உள்ளக பொறிமுறைக்குள்ளாக அது அனுரகுமார திசாநாயக்கா இல்லை ஆண்டவனை வந்து இலங்கையினுடைய அரியாசனத்தில் அமர்ந்தால் கூட உள்ளக பொறிமுறைக்குள்ளாக தமிழ் மக்களுக்கு ஒருபோதும் முடிவு கிடைக்கப் போவதில்லை. ஏனால் அது அதுதான் எழுதப்பட்ட நியதி. ஆகவே அந்த நியதி என்று மாறுகின்றதோ அன்று இலங்கை தீவு ஒரு சொர்க்கபுரியாக மீண்டும் மாறுவதற்கான ஒரு ஆரம்பமாக அது இருக்கும். ஆனால் அது இப்போதைக்கான அறிகுறிகள் எதுவுமே தென்படவில்லை. ஆகவே அனுரகுமார திசாநாயக்காவும் சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய அந்த கோர பசிக்கு எந்த நேரமும் பலியாகக்கூடிய ஒரு அபாயமான நிலைமை, அதாவது அந்த ஒரு கயிற்றின் மேல் நடக்கின்ற ஒரு நிலையில் தான் இந்த அரசாங்கம் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அவர்கள் ஒரு சவால்களை கையில் எடுத்துக்கொண்டு இந்த விவகாரங்களிலே, இந்த விவகாரத்திலே நேரடியாக பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள், நேரடியாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் இராணுவத்தினர். இராணுவத்தினரை தண்டிக்கின்ற அளவுக்கு இந்த அரசாங்கம் செல்லுமா என்றால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஆகவே இவர்கள் அந்த உள்ளக பொறிமுறைக்குள்ளாக அதுக்கான நீதி கிடைக்கப் போவதில்லை. ஆகவே அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இந்த செம்மணி புதைகுழியை வந்து பார்வையிடுவாராக இருந்தால் அது உண்மையிலே நாங்கள் வரவேற்கத்தக்க விடயம். என்றால் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி, ஏற்கனவே ஐநா ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளர் இங்கே வந்து பார்த்ததன் ஊடாக செம்மணிக்கான ஒரு சர்வதேச முக்கியத்துவம் கிடைத்தது. அதே போல் ஜனாதிபதியாக இருப்பவர் அங்கே வந்து பார்த்து செல்கின்ற போது அவருக்கான பொறுப்புடைமை அதிகரிக்கும்.
அது இனி எங்களுடைய கைகளில் தான் இருக்கின்றது. அவர் வந்து பார்த்து சென்று விட்டதுக்கு பிற்பாடு அவரே எங்களுக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று நம்புவோமாக இருந்தால் அது தவறு எங்களிடம்தான் இருக்கின்றது. அந்த செம்மணி புதைகுழியை வந்து பார்வையிட்டு செல்வது எங்களுக்கு சிறந்த ஒரு சந்தர்ப்பமாக அமையும். அந்த இடத்திலே வந்து பார்வையிட்டு சென்றால் அங்கே கொழும்பிலே இருந்து கொண்டு இந்த செம்மணி விவகாரத்தை அணுகுவதற்கும் அந்த அகழ்வு நடவடிக்கை இடம்பெறுகின்ற போது அங்கே அந்த எலும்புக்கூடுகள் எப்படியான அலங்கோலமான நிலைமையில இருக்கின்றது, நிர்வாண கோலத்திலே மீட்கப்படுகின்றது, அங்கே இருப்பவர்களுடைய நேரடியான அனுபவங்கள் என்ன என்பதை அவர் வந்து பார்வையிடுவாராக இருந்தால் அவர் நிச்சயமாக ஒரு பொறுப்புடைமை தன்மைக்கு உள்ளாக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இன்று இல்லாவிட்டாலும் இன்று ஒரு நாள் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய மனச்சாட்சியின்படி செம்மணி விவகாரத்துக்கு அவர் ஒரு பதில் சொல்ல வேண்டியவராக இல்லை ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டியவராக அவர் மாற்றப்படுவார். ஆகவே அதை நாங்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்ள வேண்டும். வெறுமனே நாங்கள் எல்லா விடயங்களையும் எதிர்ப்பரிசீலனை செய்வதை கைவிட்டு விட்டு இந்த விவகாரத்தில் ஜனாதிபதி வந்து பார்வையிட்டதுக்கு பிற்பாடு அவருக்கு நாங்கள் தொடர்ச்சியாக இந்த ஏற்கனவே சர்வதேச விசா தலையீடு, சர்வதேச பாதுகாப்பு, சர்வதேச விசாரணை அந்த விடயத்தை கோரிக்கொண்டிருக்கின்ற போது ஒரு குறைந்தபட்சம் இப்போது அந்த பழைய வழக்கு சோமரட்ன ராஜபக்ச என்கின்ற அந்த லான்ஸ் கோப்ரலாக இருந்த அந்த அதிகாரியினுடைய வாக்கு மூலம் அவர் இன்று மரண தண்டனை கைதியாக சிறையில் இருக்கின்றார். ஆகவே அந்த வழக்கையும் இந்த வழக்கையும் ஒன்றாக இணைத்து அதை கொண்டு வரக்கூடிய நடவடிக்கைகளை அவர் எடுக்க வேண்டும். ஏற்கனவே ஓஎம்பி அலுவலக அதிகாரிகள் சிறைச்சாலையில் சென்று சோ சோமரட்ன ராஜபக்சவை இந்த செம்மணி விவகாரம் சம்பந்தமாக வாக்குமூலங்களை பதிவு செய்திருப்பதாக தகவல் வந்திருக்கின்றது. அந்த அரசாங்கம் அப்படியான ஒரு நடவடிக்கை எடுக்குமாக இருந்தால் அந்த பழைய வழக்கையும் இந்த வழக்கையும் ஒரே புள்ளியில் இணை இணைத்து கொண்டு போகுமாக இருந்தால் மேலும் ஒரு இலங்கை இராணுவத்தை இதோடு நேரடியாக கொண்டு வந்து சம்பந்தப்பட்டவர்களை நேரடியாக கொண்டு வருவதற்கு தயார். ஏன்னா ஏற்கனவே கூறியிருக்கேன், தான் அந்த அவர்களுடைய பேர் விவரங்களை கூட வெளியிட தயாராக இருக்கின்றேன். ஆனால் சர்வதேச விசாரணை என்ற உத்தரவாதம் வழங்கப்படுகின்ற பட்சத்தில் சர்வதேச விசாரணை மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் தான் அந்த விடயங்களை கூற தயாராக இருக்கின்றேன் என்று கூட அவர் கூறியிருக்கின்றார். ஆகவே ஜனாதிபதி வந்து பார்த்து செல்வதோடு மட்டுமல்லாமல் அதற்காக முதல் முதல்ல நீங்கள் உள்ளக பொறிமுறைக்குள்ளாக அந்த விடயங்களை செய்கின்றீர்கள் என்றால் அந்த உள்ளக பொறிமுறைக்குள்ளாக நேர்மையாக அதி உச்சமான நிலையிலே சென்று இந்த செம்மணிக்கான திறவுகோள்களை நீங்கள் திறக்க வேண்டும். வெறுமனே வந்து பார்த்து சென்று விட்டு அதை வைத்துக் கொண்டு அனுரகுமார திசாநாயக்க அரசியல் செய்கின்றாரோ இல்லையோ, சந்திரசேகர் போன்ற இங்கே இருக்கின்ற அந்த என்பிபியினுடைய முகவர்கள் அதை வைத்துக் கொண்டு மற்ற விடயங்களை எல்லாம் மூடி மறைத்து விட்டு அவர்கள் தங்களை புனர்களாக காட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அவை அந்த உள்ளூர் அரசியலை விட்டுவிட்டு அனுரகுமார திசாநாயக்கா செப்டம்பர் முதலாம் தேதி ஒருவேளை செம்மணிக்கு வருவாராக இருந்தால் அந்த செம்மணி சிந்துபாத்தி மயானத்தினுடைய எல்லையிலிருந்து அவருடைய கால்கள் எடுத்து வைக்கப்படுகின்ற அந்த நொடிப்பொழுதிலே ஒரு திடசங்கல்பம் பூண வேண்டும். முடிந்தவரை அதி உச்சமான வகையிலே என்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த செம்மணியிலே அந்த கொல்லப்பட்ட உறவுகளுக்கு நீதிக்கான முயற்சி எடுப்பேன் என்று அவர் மனதார அந்த இடத்துல அவர் திடசங்கல்பம் பூண்டு செல்வாராக இருந்தால் அது ஒன்று எங்களுக்கு ஒரு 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 மாறுதலாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
அனுரகுமார திசாநாயக்கா பதில் சொல்லக்கூடியவராக மாற்றப்படுவார் என்று நீங்கள் கூறும்பொழுது அது எவ்வளவு உண்மை ராமதர்? இப்போ நான் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் வந்த ஜனாதிபதிகளை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் தங்களுடைய பதவிகளுக்காக அந்த அந்த நாட்டில் தாங்கள் தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதற்காக சிங்கள மக்களையோ அல்லது பௌத்த பீடங்களை எந்த விதத்திலும் கோபப்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக இராணுவத்தை காட்டி கொடுத்த கூட கொடுத்து கூட விடக்கூடாது என்ற அந்த நிலைமைகளில் அவர்கள் நிதானமாக செயல்பட்டார்கள். அப்படி ஒரு நிலைமைக்கு இவர் வரமாட்டார் என்று என்ன ஆதாரம் இருக்கிறது?
இல்லை, உண்மையிலே இந்த அரசாங்கம் போது <clears throat> நாங்கள் தமிழர்களுடைய விவகாரத்திலே இந்த விடயங்களை பொருத்தி பார்க்கின்ற போது ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் தான் எங்களுக்கு மிஞ்சும். ஆனால் அவர்கள் கடந்த கால அந்த அரசியல் கலாச்சாரத்திலிருந்து ஒரு மாறுபட்ட நிலைமையிலே ஒரு மாற்றத்துக்கான ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வகையிலே அவர்களுடைய குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய கைது யாரும் கற்பனை கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. ரணில் விக்ரமசிங்க கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார். அன்று அரசாங்கம் போல பலகீனமாக இருக்கின்றது, என் மீது கை வைக்கின்ற தைரியம் இவர்களுக்கு இருக்கின்றதா, கை வைத்து விட்டு இவர்கள் இவர்கள் இருந்து விடுவார்களா என்கிற அளவிலே தான் அவர்களுடைய நிலைப்பாடு இருந்தது. அப்படி இருந்தும் அவர் கைது செய்யப்பட்டார். அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்ட விடயங்களிலே அவர்களுடைய சர்க்கிள் அவர்களுடைய பின்னடைவு என்று ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கைதை நடத்தி காட்டி விட்டார்கள். அவர்களுக்கான ஒரு ஒரு க ஒரு பீதியை கிளப்பி விட்டார்கள். அதாவது மக்களுடைய சொத்துக்களை க முறை முறையற்ற விதத்திலே கொள்ளையடித்தவர்களுக்கு ஒரு சமிக்கையை கொடுத்து விட்டார்கள். எந்த பெரிய கொம்பனாக இருந்தாலும் நாங்கள் சட்டத்துக்கு முன்னாலே அவர்களை கொண்டு வந்து நிறுத்துவோம் என்கின்ற ஒரு ஒரு சின்ன ஒரு ட்ரெய்லர் போன்றுதான் இந்த இந்த விடயம் காட்டப்பட்டிருக்கின்றது. அதை கடந்து நீங்கள் இன்றைய தினம் இலங்கையிலே மிக பரபரப்பான விடயமாக பேசப்படுகின்ற விடயம், இந்தோனேசியாவில் இருக்கு இருந்து ஒரு பாதாள இங்கிருந்து இதுவரை மிக ரகசியமான முறையிலே பாதாள உலக குழுக்களை அரசாங்கத்தோடு தொடர்புபட்டவர்களால் இதுவரை இயக்கி வந்தார்கள். இந்த அரசாங்கம் அந்த பாதாள உலக குழுக்களை அடக்குவதற்கு ஒழிப்பதற்கு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுத்து வருவதனுடைய விளைவாகத்தான் இந்தோனேசியாவுக்கு ஒரு சிறப்பு குழு ஒன்று இன்டர்போல் சர்வதேச போலீசாரோடு சேர்ந்து ஆறு முக்கியமான பாதாள உலக குழுக்களுடைய நபர்களை கைது செய்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் அனை அனைவருமே இலங்கையிலே நடைபெற்ற ஒழுங்குபடுத்தப்பட்ட அந்த குற்றங்களோடு சம்பந்தப்பட்டவர்கள்லாம் இங்கிருந்து வெளியேறி அங்கே இந்தோனேசியாவிலே தலைமறைவாக இருந்தோடு அங்கிருந்து இங்கே இருப்பவர்களை இயக்கிக் கொண்டு பாரிய விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த ஒரு நேர்மையாக அந்த விடயங்களுக்கு முடிவு காண வேண்டும் என்கின்ற இலக்கோடு பயணித்ததன் காரணமாகத்தான் இந்த விடயம் நடந்திருக்கின்றது. ஆகவே பாருங்கள், அந்த புலனாய்வு கட்டமைப்பிலேயோ அந்த போலீஸ் கட்டமைப்பிலேயோ இல்லை இது சம்பந்த இந்த விடயங்களை கையாளுகின்ற குழுவினர் மத்தியிலேயோ ஒரு ஒழுக்கம் பேணப்பட்டிருக்கின்றது. ஒரு தகவல் கசியவில்லை என்றால் இதுவரை காலம் பாதாள உலக குழுக்கள் உள்ளிட்ட இவ்வாறான சமூக விரோத தரப்புகள் ஒரு துணிச்சலோடு செயல்பட்டது என்று சொன்னால் அதற்கெல்லாம் காரணம் உயர் மட்டம் வரை அவர்களுக்கான செல்வாக்கு. அங்கிருந்து ஒரு நடவடிக்கை, ஒரு குறிப்பாக நாங்கள் ஒரு யுக்திய சோதனை என்று சொல்லி நாடு முழுவதுமே ஒரு கண்துடைப்பு நடவடிக்கை இவர்கள் மேற்கொண்டார்கள். அது போலீசாரை வைத்து தான் மேற்கொண்டார்கள். அந்த போலீசார் இந்த பகுதியை சுற்றி வளைக்க போகின்றோம். ஏற்கனவே ஒரு பிரதேசங்களிலே யார் யார் கசிப்பு உற்பத்தி செய்கின்றார்கள், கஞ்சா விற்பனை செய்கின்றார்கள், இல்லை ஐஸ் போதைப் பொருளை விற்பனை செய்கின்றார்கள், யார் யார் இப்படியான ஒரு சமூக விரோதமான செயல்பாடில் ஈடுபடுகின்றார்கள் என்ற அத்தனை விவரமும் போலீசாருக்கு தெரியும்.
அவர்களுடைய வீட்டிலிருந்து அந்த வீட்டில் எத்தனை பேர் இருக்கின்றார்கள், அங்கே என்ன நடைபெறுகின்றது, இரவும் பகலும் என்ன நடைபெறுகின்றது என்று அத்தனையும் விரல் நுனியிலே தெரியும். ஆனால் தெரிந்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. யுக்தி என்கின்ற ஒரு ஒரு கண்துடைப்பு நடவடிக்கையின் ஊடாக அந்த விடயத்தை செய்த போது போலீஸ் நிலையத்திலிருந்து அவர்கள் புறப்பட்டு பெரிய மோப்ப நாய்கள் சகிதமாக இதோ பெரிய ரகசிய நடவடிக்கைக்கு செல்வதை போன்று அவர்கள் ஆளவாரம் காட்டிக்கொண்டு அவர்கள் சென்றாலும் அங்கே இருக்கின்ற ஒரு கருப்பாடு அந்த அவர்கள் எந்த இடத்துக்கு செல்கின்றார்கள் அவர்கள் தகவலை கூறிவிடுவார்கள். உடனடியாக அவர்கள் அந்த அந்த இடத்திலிருந்து சகல விடயங்களையும் மாற்றி அமைத்து விடுவார்கள். இவர்கள் சென்று வெறுங்கையோடு திரும்பி வருகின்ற நிலைமைதான் பல இடங்களில் இருந்தது. இதுதான் இலங்கையினுடைய சாபக்கேடு. இப்படியான ஒரு கட்டமைப்பை மீறி இந்தோனேசியாவில் சென்று கைது செய்து பல மணி நேரங்களுக்கு பின்னர் தான் அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கின்றது, இந்தோனேசியாவில் பாதாள உலகக்குழுவை சேர்ந்த ஆறு பேரை கைது செய்திருக்கின்றோம், அவர்கள் மிக விரைவில் சில தினங்களிலே நான் இலங்கைக்கு அழைத்து வரப்படுவார்கள். தனியான விசேடமான சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டு அவர்கள் அந்த அதனூடாக அவர்கள் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டு இந்த பாதாள உலக குழுக்களுடைய விடயங்கள் ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தப்படும் என்ற ஒரு விடயத்தை அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. ஆக இந்த விடயங்கள் எல்லாம் இதை நாங்கள் நாங்கள் வெறுமனே கடந்த காலத்திலே நாங்கள் செய்ததை போன்று வாய் புளித்ததா மாங்காய் புளித்ததா என்ற அடிப்படையிலே நாங்கள் வெறுமனே எதிர்ப்பரசியலை செய்யாமல் விடய நடைபெறுகின்ற விடயங்களை நாங்கள் மிக ஆழமாக அவதானித்து இந்த அரசாங்கம் இந்த விடயங்களிலே ஒரு மேலோட்டமாக ஒரு பிரச்சார யுக்தியிலே மேற்கொள்கின்றதா இல்லை ஒரு அந்த விடயத்திலே உள்ளார்ந்தமாக செயல்படுகின்றதா என்பதை இப்படியான அளவுகோலின் அடிப்படையில் தான் நாங்கள் பார்க்க முடியும். ஆக இது ஒரு சாதாரண விடயம் இல்லை, யாருக்குமே தெரியாது. இப்ப இலங்கையிலே யாருக்குமே தெரியாது. நாங்கள் இந்த விடயத்தை நாங்கள் ஒப்பிடுகின்ற போது இந்த எல்லாளன் நடவடிக்கை எல்லாளன் நடவடிக்கையை மேதகு அவர்கள் மேற்கொள்கின்ற போது விடுதலை புலிகள் அமைப்பில் இந்த முக்கியமான கணிசமான தளபதிமாருக்கு தெரியாது. ஒரு குறிக்கப்பட்ட சிலரோடு தான் அந்த எல்லாளன் பட நடவடிக்கைக்கான தயார்படுத்தல் இடம்பெற்றது. அது அங்கே சென்று அந்த விடயங்கள் நடந்ததுக்கு பிற்பாடுதான் அது ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் தெரிகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டது. அதை மீது நாங்கள் ஒப்பிட முடியும். ஆனால் அந்த விடயத்தினுடைய ரகசியத்தன்மை பேணப்படுகின்ற விதம், அதனுடைய நோக்கம் சிதைவிடக்கூடாது என்கின்ற அந்த ஒரு அர்ப்பணிப்பு, அந்த விடயங்களை பார்க்கின்ற போது இந்த அரசாங்கம் ஒரு சரியான பாதையிலே பயணிப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இதன் மூலமாக நாங்கள் மிக தெளிவாக திரும்ப திரும்ப சொல்கின்ற விடயம், இலங்கையை இந்த நிலையிலிருந்து மாற்றி ஒரு ஆக்கபூர்வமான நிலையை நோக்கி ஒரு செழிப்பான நிலையை நோக்கி கொண்டு செல்வதற்கு ஒரு பத்து ஆண்டுகள் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கத்துக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கின்ற போது இலங்கையினுடைய பொருளாதார நிலைமை, இலங்கை அவ்வாறான ஒரு அபிவிருத்தியை நோக்கி செல்வதற்கான ஒரு தொடக்கத்தை அவர்களால் ஏற்படுத்த முடியும். தலைகள் மாற்றத்தை கொண்டு வர முடியுமா என்றால் அது பொறுத்து தான் பார்க்க வேண்டும். அதற்கான ஒரு ஒரு நல்லெண்ண ஒரு ஒரு அறை தொடக்கத்தை அவர்கள் ஏற்படுத்த முடியும். ஆனால் இதை கடந்து தமிழ் தமிழர் விவாதத்தில் நீங்கள் குறிப்பிட்டதை போன்று அவர்கள் சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய அந்த கோரப்பாசிக்கு இரையாகக்கூடிய நிலைமை எப்போதும் இருக்கின்றன. சிங்கள பௌத்த பேரினவாதம் இன்றும் உயிர்ப்போடு இருக்கின்றது. ஆகவே அதை இப்ப கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அன்ற அண்மையிலே பாராளுமன்றத்திலே அந்த தமிழரசு கட்சியினுடைய ஒத்திவைப்பு பிரேரணையின் போது உரையாற்றுகின்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உளப்பூர்வமாக தமிழ் மக்களுடைய விவகாரத்திலே செயல்பட தயாராக இருந்தால் அவர் சிங்கள மக்கள் மத்தியிலே சமஷ்டி என்பது பிரிவினை அல்ல என்ப விடயத்தை சிங்கள மக்கள் மத்தியிலே தெளிவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் சிங்கள மக்கள் மத்தியிலே அன்று தொடக்கம் இன்று வரை சமஷ்டி என்ற பேச்சை எடுத்தாலே நாட்டை பிளவுபடுத்தப் போகின்றார் என்ற ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு அது வலுவாக சிங்கள மக்கள் மத்தியிலே ஆழ வேரூன்றி இருக்கின்றது. ஆகவே ஜனாதிபதியாக இருக்கின்ற ஒருவர் அந்த சமஷ்டி என்பது பிரிவினை அல்ல, எப்படி இந்த அதிகாரங்கள் தமிழர்களுக்கு பகிர்ந்து கொண்டு ஒரு இலங்கை ஒரு தேசமாக ஒரு ரெண்டு நிர்வாக அளவுகளுக்குள்ளாக இலங்கை எவ்வாறான ஒரு வளர்ச்சி அடையும் என்கின்ற ஒரு விளக்கத்தையும் புரிதலையும் சிங்கள மக்களுக்கு ஏற்படுத்துவதுதான் அனுரகுமார திசாநாயக்கா செய்ய வேண்டிய விடயம் என்று இதைத்தான் நாங்கள் தேர்தலுக்கு முன்னரே கூறியிருந்தோம். தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அறிவியுங்கள், மாலத்தீவிலே இந்திய படைகளை வெளியேற்றுவதற்கான, ஏன்னா இந்திய படைகளை ஒரு இந்தியா ஒரு ஒரு குட்டி நாடாக மிக பலகீனமான நாடாக இருக்கின்ற மாலத்தீவு பிராந்தியத்திலே வல்லரசாக இருக்கின்ற இந்திய படைகளை அங்கிருந்து வெளியேற்றுவது கனவிலே நடக்காத விடயம். ஆனால் அவர்கள் மிக சமயோசிதமாக அந்த விடயங்களை கையாண்டார். தன்னுடைய ஜனாதிபதி தேர்தலை போட்டியிட்ட அந்த ஜனாதிபதி வேட்பாளர் ஒரே ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். நான் ஜனாதிபதியாக வெற்றி பெற்றால் மாலத்தீவிலிருந்து இந்திய படைகள் வெளியேற்றப்படும். ஒரு பொது வாக்கெடுப்பை போன்று அந்த ஜனாதிபதி தேர்தலை பயன்படுத்தினார். அந்த ஜனாதிபதி தேர்தலில் அமோக ஆதரவோடு அவர் வெற்றி பெற்றதற்கு பிற்பாடு சொன்னார், இது என்னுடைய விருப்பம் அல்ல, மக்கள் ஆணை தந்திருக்கின்றார்கள், இந்த மாலத்தீவிலிருந்து இந்திய படைகள் வெளியேற வேண்டும் என்பது மக்களுடைய ஆணை, ஆகவே அதை நடைமுறைப்படுத்த வேண்டியது என்னுடைய கடப்பாடு. இந்திய படைகள் மாலத்தீவிலிருந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுத்தார். இந்த விடயத்தை நாங்கள் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னரே நாங்கள் அறுதியிட்டு கூறியிருந்தோம். அனுரகுமார திசாநாயக்க மாலத்தீவை முன்மாதிரியாக பயன்படுத்தி தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இலங்கையிலே தமிழ் மக்களும் சக குடிமக்கள், தமிழ் மக்கள் அதிகாரத்தை பெறுவதற்கு தகுதியானவர்கள், சிங்கள மக்கள் என்ன விதமான அனைத்தையும் அனுபவிக்கின்றார்களோ அதற்கு அவர்கள் உரித்துடையவர்கள். ஆகவே அவர்கள் வடக்கு கிழக்கு அவர்களுடைய தமிழர் தாயகம், அங்கே அவர்கள் அவர்களுக்கான ஒரு அதிகாரம் என்பது அவர்களுக்கு தனித்தாக பகிரப்பட வேண்டும். அவ்வாறு தமிழ் மக்களுக்கான அதிகாரங்களை பகிர்ந்து கொடுக்கின்ற போதுதான் இலங்கை ஒரு சுவீட்சமான நிலைமை நோக்கி நகரும். ஆகவே நான் இலங்கையை இந்த இக்கட்டிலிருந்து மீட்டு ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வந்து பழையபடி இலங்கை ஒரு இந்த பிராந்தியத்தினுடைய ஒரு சொர்க்கபுரியாக லங்காபுரியாக நாங்கள் மாற்றுவதாக இருந்தால் இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நீர் பூத்திருக்கின்ற இன இனப்பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு எனக்கு ஒரு ஆணை தாருங்கள், ஒரு சந்தர்ப்பம் தாருங்கள். இந்த விடயத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு எனக்கு வாக்களித்தால் நான் இத்தனை ஆண்டுகளே நாட்டை இல்ல தமிழ் மக்களுக்கான அதிகாரங்களை பகிர்ந்து கொடுத்து தமிழர்களை முனைத்து கொண்டு இந்த நாட்டை முன்னேற்றி காட்டுவேன் என்று ஒரு தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தேர்தலிலே அந்த கோரிக்கையை முன்வைத்து என்று ஆணை பெற்றிருந்தால் இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சரி
மக்கள் ஆணை தந்திருக்கின்றார்கள், நான் அதை நிறைவேற்றுகின்றேன் என்று அடுத்த கட்டத்துக்கு அவர் நகர்ந்திருக்க முடியும். ஆனால் இன்றும் அவருக்கு அப்படியான ஒரு மனமாற்றம் வரவில்லை. பாராளுமன்றத்திலே ஏழு தடவை விசேட உரையாற்றி இருக்கின்றார்.
சரி
அந்த ஏழு சந்தர்ப்பத்திலும் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தொடர்பாக ஒரு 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 சின்ன ஒரு வார்த்தையை கூட அவரால் உச்சரிக்க முடியாத அளவில் தான் இருக்கின்றார். ஆகவே தமிழர்களுடைய விவகாரத்தை கழித்து விட்டு பார்த்தால் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு சரியான திசையில சென்று கொண்டிருக்கின்றார் என்பதை தான் கூற முடியும். ஆனால் செம்மணி விவகாரத்திலே அவர் எப்படி நடப்பார் என்பதை அவர் மீது மட்டும் நாங்கள் பழியை சுமத்தி விட முடியாது. அவர் வந்து பார்த்து சென்றதுக்கு பிற்பாடு தமிழ் மக்களுடைய தரப்பிலிருந்து தமிழ் மக்களுடைய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் எப்படி இந்த விடயங்களை நகர்த்தப் போகின்றார்கள் என்பதில் பொறுத்துதான் நாங்கள் அந்த விடயங்களை அடுத்த கட்டத்தை பார்க்க முடியும்.
நிச்சயமாக நீங்கள் கூறுவது போல் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து செம்மணி புதைகுழி தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம். இரா மயூதரன்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.